Hallelujah, praise the Lord. உங்கள் ஒருவரையும் இந்த காலை வேளையிலே தேவனுடைய நாமத்திலே வாழ்த்துகிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்களை ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். Anbudan Appa அந்த நிகழ்ச்சி வாயிலாக காலைதோறும் உங்களை சந்தித்து தேவனுடைய வார்த்தையை வழங்க தேவன் கிருபை செய்து வருகிறார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் இதை அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. இதில் இருக்கிற கேட்ட சத்தியங்களின்படி வாழுங்கள். அப்பொழுது இதில் இருக்கிற ஆசீர்வாதம் உங்களை வந்து அப்படியே சேரும். இன்றைக்கு தேவனுடைய நம்ம ரட்சிக்கப்பட்ட புது சிருஷ்டிகளாக இருக்கிறோம், தேவனுடைய மனவாட்டிகளாக இருக்கிறோம், தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிறோம். இப்படியாக நமக்கு இன்றைக்கு ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட பிறகு அநேக ஸ்தானங்கள், அநேக விதத்துல தேவன் நம்மளை கொஞ்சி அகமகிழ்ந்து நம்மள களி கூறுகிறவராக இருக்கிறாரு. என் பிரியமானவளே, என் ரூபவதியே என்று நம்மை இப்போ பாராட்டுறாரு. ஏனென்றால் அவருடைய ரத்தத்தினாலே கழுவப்பட்டவர்களாக இருக்கிறோம். அவருடைய பரிசுத்தம் நம்மளுடையதாய் மாறி இருக்கிறது, அவருடைய நீதி நம்முடையதாய் மாறி இருக்கிறது இல்லையா? இன்னைக்கு பழையவைகள் எல்லாம் ஒழிந்து போயின, கிறிஸ்துவுக்குள் நம்ம புது சிருஷ்டிகளாக இருக்கிறோம் என்று வேதம் சொல்லுகிறது. இப்படிப்பட்ட விதத்திலே நம்மளுடைய பாவங்களை சாபங்களை நம்ம நீக்கி நம்மளை இப்படியாக மாற்றுவேன் என்று சொன்ன தேவன் பழைய ஏற்பாட்டிலும் அப்படிப்பட்ட தேவனாகவே இருந்தார். இன்னும் சொல்ல போனா அந்த தேவன் தான் நம் தேவன். இஸ்ரவேலுக்கும் பாருங்க, அவர்கள் வந்து தேவனை நம்பி வந்துட்டு இருப்பாங்க. அது பிறகு கொஞ்ச நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா விக்கிரக வழிபாடு, கீழ்ப்படியாமை அப்படின்னு சொல்லிட்டு பின்வாங்கி போயிடுவாங்க. அப்புறம் எதிரிகள் கையில போய் ஒண்ணுமில்லாம போவாங்க. மறுபடியும் தேவன் இரக்கம் செய்து அவர்களை மீட்டெடுத்து மறுபடியும் அவங்க பாழா போன, ஒண்ணுமில்லாம போன, மடங்கடிக்கப்பட்ட, பிசாசால திருடப்பட்ட எல்லாத்தையும் திரும்ப கொடுத்து வாழ வைத்து அழகு பார்ப்பார். அப்படிப்பட்ட விதத்திலே இஸ்ரேலுக்கு மறுபடியுமாக ஒரு ஆசீர்வாதத்தை கூறுகிறார். இன்றைக்கு ரட்சிக்கப்பட்ட நமக்கும், பழைய வாழ்க்கையிலிருந்து புது வாழ்க்கையை இயேசு கிறிஸ்து மூலம் பெற்றுக்கொண்ட நமக்கும் இப்படிப்பட்ட விதத்துல தான் பாருங்க ஆசீர்வாதங்கள் இருக்கிறது. அறுபத்தி ரெண்டு ஏசாயா எடுத்து அதுல நாலாவது வசனத்தை பார்க்கலாம். இனி நீ கைவிடப்பட்டவள் எனப்படாமலும், அதாவது இஸ்ரேலே இனிமேல் உன்னைய கவனிக்கிறதுக்கு யாரும் இல்லை, உன்னைய வந்து இனிமேல் யாரு வந்து பாப்பா, நீ கைவிடப்பட்டு போயிட்ட, தேவனால புறக்கணிக்கப்பட்டு போயிட்ட, அவர் உன்னை மறந்துட்டாரு அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா நம்ம வந்து கஷ்டத்துலையும் நஷ்டத்துலையும் சோதனையிலையும் இருக்கும் பொழுது எல்லாரும் அப்படிதான் சொல்லுவாங்க. யோபு கூட அப்படிதான் சொன்னாங்க. ஆனா யோபு என்ன பண்றாரு, சில சோதனைகள்ல போய் கஷ்டத்துலையும் புலம்புனாலும் கர்த்தர் என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார் என்று சொல்லி அவர் விசுவாசித்தார். அதே போல இவர்களையும் பார்த்து தீர்க்க தரிசனம் அந்த வார்த்தையை சொல்றாரு. இனி நீ கைவிடப்பட்டவள் எண்ணப்படாமலும் உன் தேசம் இனி பாழான தேசம் என்று எண்ணப்படாமலும் நீ எப்சிபா என்றும், நீ எப்படி வேணாலும் எப்சிபா, எப்சிபா அது English ல அழகா வருது பாருங்க. It will no longer be said of you. எப்படி நீ கைவிடப்பட்டவள், அபாண்டன்ட்டா போயிட்ட அப்படின்னு சொல்லாம, nor will it any longer be aside of your land.
டிசோலேட், அவ்வளோதான், புறக்கணிக்கப்பட்டுட்டேன் அப்படின்ட்டு சொல்லாமல் you will be called Hephzibah, அதாவது my delight is in her, என்னுடைய விருப்பம் என்னுடைய ஆசை அவள் மேல் இருக்கும். அதாவது இஸ்ரேலை குறித்து இது சொல்லப்படுகிறது. இன்றைக்கு ரட்சிக்கப்பட்ட நம்ம ஒவ்வொருவர் மேலும் அவருடைய பிரியம் இருக்கிறது, அவருடைய அன்பு இருக்கிறது, அவருடைய கரிசனை இருக்கிறது. இங்கே தான் போட்டிருக்கு, உன் தேசம் பியூலா என்றும் சொல்லப்படும், நீ எப்சிபா என்றும் உன் தேசம் பியூலா என்றும் சொல்லப்படும். அதாவது your land married for the Lord delight in you. அதாவது தேவன் உன்னை நேசிக்கிறாரு, மேலும் உன்னையே தன்னுடைய மனவாட்டியாய் மாற்றி கொண்டார். இங்கே தான் சொல்லப்பட்டிருக்கு, உன் தேசம் பியூலா என்றும் சொல்லப்படும், கர்த்தர் உன்மேல் பிரியமா இருக்கிறார். அதான் ஹெப்சிபா. உன் தேசம் வாழ்க்கைப்படும், அதுக்கு பேர் தான் பாருங்க பியூலா. உன் தேசம் வாழ்க்கைப்படும் அப்படின்னா என்ன? கர்த்தர் இனிமேல் பொறுப்பெடுத்துக்கிறார். இப்போ ஒரு மணவாளன் ஒரு மணவாட்டியை வந்து மேரேஜ் பண்ணிட்டாங்கன்னா அந்த மணவாட்டி பாருங்க அவங்க வீட்டுல இருந்து மொத்தமாக இந்த வீட்டுக்கு போயிடுறான், இனி இந்த வீட்டு பெண்ணா மாறிடுறான், அவனுடையவளா மாறிடுறான். அவன் தான் பாருங்க அவளுக்கு முழு பொறுப்பாக மாறிடுறான். அவளுடைய எல்லா கஷ்டம் நஷ்டம் இன்பம் துன்பம் அவனுக்கு பாதுகா அவளுக்கு பாதுகாப்பு அவளுக்கு தேவையானது எல்லாமே பாருங்க அந்த மணவாளன் தான் சந்திக்கணும். அதே போல தேவன் சொல்றாரு, இனிமேல் நான் உன் மணவாளன், நீ என் மணவாட்டி, உன்னுடையதெல்லாம் நான் பார்த்து கொள்வேன், என்னுடையதெல்லாம் உன்னுடையது அப்படின்னு சொல்லி ஆசீர்வதித்து இஸ்ரவேலை மகிமைப்படுத்துறாரு. அதே இஸ்ரவேலின் தேவன் இன்றைக்கு நம்மையும் இயேசு கிறிஸ்து மூலம் ஆசீர்வதித்திருக்கிறாரு. இந்த சந்தோஷத்துல தலையுங்க, அவருக்குள்ள நீங்களும் மகிழுங்க. கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருப்பதே நம் பலனா இருக்கிறது. ஜெபிக்கலாம். நன்றி தகப்பனே. அப்பா, நீர் எங்களை எவ்வளவா ஆண்டவர் எப்சிபா பியூலா என்று அழைத்து எங்கள் மேல் பிரியமா இருந்து எங்களை மணந்து கொண்டிருக்கிறீரே. ஓ நன்றி தகப்பனே. இந்த புது வாழ்வுக்கு எங்களை தகுதிப்படுத்தின உம்முடைய ரத்தத்திற்காக நன்றி. ஆவியானவரே உமக்கு நன்றி. இந்த மைண்ட் செட்ல நாங்கள் வாழ்ந்து எல்லாவற்றிலும் சுதந்தரித்து உம்மை மகிமைப்படுத்த விட்டுக் கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்திலே ஆமென். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்.